சோமண்ண எந்திரிங்க. சோமண்ண,
ஏய், ஒரு நல்ல கொசு வலையா வாங்கணும்டா. நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை.
அதுக்கு அவசியம் இல்லைண்ணே. இதை வெட்ட வேணும்னு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. நீங்க தைரியமா கீழே வாங்க.
ஒரு வழியாக தான் எடுத்துக்கொண்ட போராட்டத்தில் வெற்றி கண்டு தன்னுடைய உண்ணாவிரதத்தை முடித்துக்கொள்ள மரத்திலிருந்து கீழே இறங்கி வருகிறார்.
அப்படியா?
அவர் தனி ஒரு மனிதராக போராடி இயற்கையை காத்து வெற்றி கண்டுள்ளார். அவருடைய முயற்சிக்கும் போராட்டங்களுக்கும் நம்முடைய பாராட்டுகளை தெரிவிப்போம்.
ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், எங்க போராட்டத்துல ஜெயிச்சிட்டோம்.
இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த சோமனுடன் ஓரிரு வார்த்தைகள் இப்பொழுது.
கொஞ்சம் தள்ளுங்க தள்ளுங்க. Side please, side please.
ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், எங்க போராட்டத்துல ஜெயிச்சிட்டோம்.
Congratulations. இத புடிங்க.
ம்
ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், எங்க போராட்டத்துல ஜெயிச்சிட்டோம்.
போதும் போதும், நிறுத்துங்க ஒரு நிமிஷம்.
சார் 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 ஒரு நிமிஷம். இங்க இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து இவ்வளவு வரவேற்பு கிடைச்சிருக்கு, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார் நீங்க?
மரத்தை வெட்டுறது ரொம்ப ஈஸியான விஷயங்க. ஆனால் ரெண்டு மூணு ஜென்ரேஷன் தேவைப்படுங்க இந்த மாதிரி ஒரு மரத்தை வளர்க்குறதுக்கு. எப்போவுமே இயற்கையோட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற சாதாரண மனுஷன் தான் நான். நான் இந்த மதம் ஜாதி இதெல்லாம் பார்க்க மாட்டேங்க. ஆனால் யாராவது ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா யார் என்னன்னு பார்க்க மாட்டேன், மூஞ்சிக்கு நேராக கேட்டுருவேங்க. அவ்வளோதாங்க நான்.
ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், எங்க போராட்டத்துல ஜெயிச்சிட்டோம்.
இது வரைக்கும் யாரும் பண்ணாத சாதனையை தனி மனிதனா போராடி ஜெயிச்சிருக்காரு.
இந்த பாவாடையையும் துவைச்சிரு.
சாரி, பாவாடை, ப்ளவுஸு, வேட்டி எதுக்குமா இவ்வளோ போட்டு சுற்றிட்டு இருக்க? பேசாமல் சிம்பிளாக ஒரு நைட்டி போட்டுக்கலாம்ல.
சரி, நாளையில இருந்து நைட்டியே போட்டுக்கிறேன். அப்படியே உனக்கும் ஒரு நைட்டி வாங்கி கொடுத்துடுறேன். நீயும் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு கஷ்டப்பட வேண்டி இருக்காதுல்ல?
சரி, ஃபோன் அடிக்குது, யாருன்னு பாரு.
ஆ ஆ
ஃபோன் எடுமா, போமா. இந்த பாவாடை வேற துவைக்கணும்.
புலம்பிட்டே இருப்பான். ஹலோ, யாரு?
இது சோமன் சாரோட வீடு தானே?
இது என்னோட வீடு. அவன் ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட்டு தான். நீ யாருமா?
நான் சோமன் சாரோட ஒரு ஃபேன். அவர்கிட்ட ஃபோன் கொடுக்குறீங்களா?
ஆ? ஐயோ சார் கொஞ்சம் பிஸியா இருக்காரு. வேலை முடிஞ்சதும் கால் பண்ண சொல்லவா?
ஓ அப்படியா? அப்ப நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணவா?
ஆ, அதுதான் நல்லது. அவன் துணி துவைச்சிட்டு இருக்கான். டேய், உன் ஃபேனுன்னு ஒரு பொண்ணு கால் பண்ணா.
ஆ, என்ன? ஐயோ, என்ன கூப்பிட வேண்டியதானம்மா?
எதுக்கு ஃபோன் பண்ணான்லாம் தெரியாது, திரும்ப கூப்பிடுறேன்னு தான் சொன்னான்.
ஆ.
ஹலோ. ம்
ஹலோ, Soman sir தானே?
ஆ.
ஹலோ,
என் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
அது நான் ஜபார் அண்ணா கிட்ட கேட்டு வாங்கினேன்.
நல்ல விஷயம்தான்.
என்ன?
இல்லை, நீங்கள் ஆஃபீஸுக்கு கால் பண்ணீங்கன்னா சன்னி தான் ஃபோன் எடுப்பான். ஆமாம், அவ்வளோ நல்லவன் கிடையாது.
ஓஹோ, அப்ப என் மேல கொஞ்சம் பொசசிவ்னஸ்லாம் இருக்கு.
பொசசிவ்னஸா? எனக்கு உங்கள் பேர் கூட தெரியாது.
உண்மையா சொல்லுங்க, நீங்க என் கால்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க தானே?
இல்லை
ஆ?
இல்லைன்னு சொன்னால் அது பொய்யாயிடும். சரி, இப்பயாவது பேர் சொல்லுங்க.
ஷாலினி.
ஷாலினி. பேபி ஷாலினியா?
பேபி இல்லாத ஷாலினி.
மாத்துக்குட்டி இன்னைக்கு வரலையா? காலையில வீட்டில் பார்த்தனே.
திருவிழா நேரம்ல முன்னாடியே வரமாட்டேன்னு சொல்லிட்டான்.
வியாபாரம் கொஞ்சம் டல்லு, அதனால தான் திருப்பி தர லேட் ஆயிடுச்சு.
நீங்க பொறுமையாவே கொடுக்கலாம், இப்ப என்ன அவசரம்? மத்த வேலைகளை பாருங்க.
வேண்டாம் சார், எல்லாத்தையும் நிப்பாட்டிடலான் இருக்கேன். என் மகளை நான் ஜோஜிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு முடிவு பண்ணேன். ஆனால் நாம நினைச்ச மாதிரியெல்லாம் எங்க நடக்குது?
ம்,
ஆனால் இப்போ ஜோஜியை பற்றி நினைக்கும் போது தான்
கவலையே படாதீங்க. உண்மை என்னன்னு சீக்கிரம் தெரிஞ்சிரும். ஜோஜி வெளியே வந்துருவான்.
என் மூத்த மகளுக்கு எல்லா சீரும் செஞ்சு தான் கட்டி கொடுத்தேன். ஆனால் அவளுக்கு அமைஞ்ச வாழ்க்கை சரியில்லாம போச்சு.
ம்.
அதனால ஜாதி மதம் பார்க்காம என் ரெண்டாவது மகளை ஜோஜிக்கே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். அவன் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பையன். ஆனா இப்போ அதுவும் போ.
நாளை காலையில நம்ம பையன் ஜோஜிய போலீஸ்காரங்க கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இனி எல்லாமே அந்த மாதா கையில தான் இருக்கு.
நம்ம பையன் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான்.
இல்ல இல்ல, என் பையன் ஒரு தப்பும் பண்ணிருக்க மாட்டான். மாதாவே.
ஜோஜி, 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 சரி ஜோஜி, ஜோஜி, ஜோஜி.
தள்ளிப்போ. தள்ளிப்போ. தள்ளி போன்னு சொல்றேன்ல. நட.
மோகன் சார் அவரா விரும்பி எடுத்த கேஸ், கண்டிப்பா ஆஜராயிடுவாரு.
எங்க நம்ம பையன்?
அடடா.
ஜோஜி.
மாத்துக்குட்டி, இப்போதைக்கு நீங்க போக வேண்டாம், இங்கேயே இருந்தா போதும்.
மாஸ்டர், நான் எதுவுமே பண்ணல மாஸ்டர். யாரோ என்ன மாட்டி விட்டுருக்காங்க மாஸ்டர்.
நீ பயப்படாத, நம்ம வக்கீல் பார்த்துப்பாரு.
போதும் போதும், நட, சீக்கிரம் வா.
மாஸ்டர்.
அண்ணா, என்ன சர்ச்சுக்கு கூட்டிட்டு போறீங்களா?
ஆ, ஏறுமா.
நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
சரி.
கேஸ் நம்பர் நூத்தி முப்பத்தி எட்டு பார் இருபத்தி ஒன்னு, குற்றவாளி ஜோஜி.
Your honour, இந்த கேஸ்ல ரெண்டு சாட்சி தான் இருக்காங்க. இறந்து போன ஸ்டீஃபன் அன்னைக்கு தங்கி இருந்தது கே என் பீச் ரெசார்ட்ல. அன்னைக்கு ராத்திரி ஜோஜி ஸ்டீஃபனை பார்க்க ரெசார்ட்டுக்கு வந்தாரு. சி டபிள்யூ ஒன் தேவசியா அந்த ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
C W one Devasya.
நான் இந்த கோர்ட்டில் உண்மையை மட்டும்தான் பேசுவேன்
அங்க நடந்த விஷயங்களை கோர்ட்ல சொல்லுங்க.
சார். ஸ்டீபன் நான் வேலை செய்கிற ஹோட்டலில் தான் அடிக்கடி வந்து தங்குவார். அன்னைக்கு மத்தியானமாக தான் வந்து அங்கே ரூம் எடுத்திருந்தார். இவர் அன்னைக்கு ரெசார்ட்டுக்கு வந்திருந்தாருங்க ஐயா.
அண்ணா.
ஆ இங்கேருந்து லெஃப்ட்டு சி ஒன்.
அண்ணா, இந்த ஸ்டீஃபன் ரூம் எங்கே இருக்குது? லெஃப்டா? Thank you
ம் நான் ரூமில் போய் பார்க்கும்போது ஸ்டீபன் இறந்து கிடந்தார் sir.
That's all your honour.
I am for the accused your honour. Devasya.
ஆமாம் சார்.
ஜோஜி ரூம்லேருந்து ஓடி போனதை தானே நீங்கள் பார்த்தீங்க?
ஆமாம் சார்.
சார். அது வந்து
நீங்கள் ரூமுக்கு போனப்ப ஸ்டீஃபன் இறந்து கிடந்தாரா?
இறந்து கிடந்தார் சார்.
ஜோஜி ஸ்டீஃபனை கொன்னதை நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லை, ரூமில் இருந்து ஓடி போனதை நான் பார்த்தேன். உடம்புலையும் கையில எல்லாம் ரத்தமாக இருந்தது sir.
That's all your honour.
C W two Praveen.
Yes your honour. இவர் தான் பிரவீன். கேஎன் பீச் ரெசார்ட்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பெட்ரோல் பங்க்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரெசார்ட்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கெடுத்ததுக்கு அப்புறம் தான் இவர் அங்கிருந்து போனாரு. ஆனா பெட்ரோல் பம்ப்ல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அவரை தெளிவா பார்க்க முடிஞ்சுது. அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ்ல ஜோஜியோட ஷர்ட்ல ரத்தக்கரை இருந்தது தெளிவா தெரிஞ்சிருக்கு. அன்னைக்கு நீங்க பார்த்ததை சொல்லுங்க.
சார், அன்னைக்கு எனக்கு பங்க்ல நைட் டியூட்டி.
ம்
அன்னைக்கு நைட்டு பத்தரை மணி போல இவர் பெட்ரோல் போட வந்தாரு.
ம்
பேப்பர்ல நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு தெரிஞ்சுது. நான் உடனே ஸ்டேஷனுக்கு போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
That's all your honour.